கடை நம்ம கடை என்ன பெற்ற அம்மாவே.
முட்டாயல்லி சூரையிட தாயாரம்மா தாயார.
நான் முட்டையள்ளி சூற விட என்ன பெற்ற அம்மாவே.
எங்க ஆச்சிறந்த வாசலில ஆச்சிறந்த வாசலில முட்டையல்லி சூறையிட தாயாரே மாதாவே.
நான் முட்டையள்ளி சூறையிட்ட என்ன பெற்ற அம்மாவே.
உங்க முத்துப்பாறை நின்னழுத பேர மாதிரி நின்னழுதோ தாயாரம்மா தாயாரே.
பேர மாறு நின்னழுதோ பேர மாறு நின்னழுதோ என்ன பெற்ற அம்மாவே.
நாங்க முட்டையல்லி சூறையிட முட்டையல்லி சூறையிட தாயாரே மாதாவே.
நான் முட்டையள்ளி சூறையிட தாயாரம் மாதாவே.
பேரம்மாரே கவலையாத்தி தாயாரம்மா தாயாரே.
பேர மாறு கவலையாச்சி தாயாரம் மாதாவே.
எனக்கு சந்தியில ரெண்டு கடை தாயாரம்மா தாயாரே.
சந்தியில ரெண்டு கடை தாயாரம் மாதாவே.
நம்ம சாக்லேட் கடை நம்ம கடை தாயாரம்மா தாயாரே. ஒரு உட்காரு.
சாக்கடை கடை நம்ம கடை தாயாரம் மாதாவே.
நாங்க சாக்லேட் தள்ளி சூறையிட தாயாரம்மா தாயாரே.
சாகடலி சூறையிட தாயாரம் மாதாவே.
போராடடா ஒரு வாழ் என்னடா வெங்கைகளும் போராடடா ஒரு வாழ் என்னடா அய வெங்கைகளும் இனி தூங்காதடா. விடியோ கடலாய் உருவாகிடுமோ பள்ளியோ புதிதாய் உருவாகிடுமோ.
ஆடி
பொன்னுலையும் கண்ணிடவே முதிர முழுது முதிரும் மறையில்
போராடடா வாழடா ஏ எங்கேகளோ ஏ தூங்காதடா விடியோ பகலோ
அடே
விடியோ பகலோ
ஆகிடுமோ பொன்னுலையும் கண்ணிடவே முதிரு முழுது முதிரு மறையில் போராடடா ஒரு வாழ்டடா இரு வெங்கைகளும் இனி தூங்காதடா.
போராடடா ஒரு வாழைடா எங்கேகளும் இனி தூங்காதடா.
வெளியே கடலாய்.
சரி சரி, நம்ம வாழ்க்கையே போராட்டம் தான். அதுக்காண்டி நீ நம்ம போராடிட்டே இருக்க கூடாதுன்னு ஐயா சொல்றாரு.
ஏன்னா அது சார் வந்து பல இதை பார்த்து வந்திருப்பாப்ல.
ஆஹ் ஆமா, ஏகப்பட்டதை பார்த்திருப்பாரு நம்ம சாரு.
கடமை கண்ணையும் கட்டுப்பாடு காவல்துறை, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்.
ஆமா சரி.
அப்படி இருக்கப்பட்ட கட்ட புள்ள கொட்ட புள்ள கடுக மணி போட்ட புள்ள நாக்கச்ச வந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா.
அடே
அப்படி இருக்கும்போது எப்பனா ஒரு குழம்பு இருந்தா உப்பு உரப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும்.
என்ன சரி எல்லாம் இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா தாய்மார் பூரா உப்பார் பாட்டு ஆட்ட தாயார் பாட்டு கேட்பாங்க, நம்ம அம்மா அண்ணமார் பூரா சமுதாய பாட்டு கேட்பாங்க, வயசால ஆம்பளால் பூரா தெம்மாங்க பாட்டு கேட்பாங்க.
ஆமா கேப்பாவ. ஆமா தெம்மா பாட்டு கேப்பாவ சில ஆளுங்க.
சில ஆளுங்க ஒரு அஞ்சாறு பேர் நாட்டுப்புற பாட்டு தத்துவ பாட்டு கேட்பாங்க.
ஆமா அப்படி இந்த மாதிரி ஆளுங்க
இந்த மாதிரி ஆளுங்க ஒரே ஆட்டக்கார இடுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது மோசமான கேஸ்.
மருந்து ஊத்தி கொள்ளதுக்கு இல்லாம வீட்டு வெளியில விட்டுருக்கீல.
அப்படி இருக்கும்போது
சரி,
என்ன ராக்கம்மா பல்லாப்பு நெல்லிப்பு என்னஞ்சி கொள்ளுங்குதடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
என்னடி ராக்கி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சி குலுங்குதடி.
தரணா தரணா
கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
என்னடி ராக்கம்மா பல்லாப்பு நெல்லிப்பு என் நெஞ்சு கொள்ளுங்குதடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
என்னடி ராக்கி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
நானாம்பட்டியில கண்டாங்கி எடுத்து கையால கட்டி விடவா. சின்னாலப்பட்டியில கண்டாங்கி எடுத்து கையால கட்டி விட.
அடே
அத்தை அவ பெத்த பெரிய மெத்த என் ரகாயி கொத்தோட முத்தாண்ட. சூப்பர் சூப்பர்.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு நெஞ்சு குலுங்குதடி.
ஏ அப்பா
கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. என்னடி ராக்கி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு நெஞ்சு குலுங்குதடி.
தரனா தன்னா
கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வானை சகலதி வள்ளி குரத்தி நமக்கு
தெய்வான சகலத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
சிங்கார மதுரையில் வெள்ளிதரே.
இல்லையம்மா தின.
ஐயா போடியா போடியா ஐயா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறு ஆறு கை கொடுமா.
தரைய பேத்துட்டால அந்த கல்ல தரைய எடுத்துட்டான்.
எல்லா கல்லையும்.